Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம புசு புசுன்னு பூரியும் அதை தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பூரி மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூரி செய்கிறதுக்கு 1 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்குறேங்க. இந்த கப்பில் 1 கப் அளவு எடுத்துருக்குறேன். எடுத்துட்டு 1 டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கலாம். தூளுப்பு சேர்த்துட்டு கடலெண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலக்கி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு பிணைஞ்சிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. பூரி மாவு பிசையும் போது எப்போவுமே ஒரு மூட்டமாக தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு தான் பெய்யணும். அப்போ தான் மாவு கடைசியாக நல்லா கையில் ஒட்டாமல் சாஃப்டாக வரும். பூரியும் அப்போ தான் புஸ்ஸுன்னு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது போல் நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. இந்த அளவு சாஃப்ட்னஸ் வர மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கலாம். நீங்கள் நல்லா மாவு ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது போல் நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா கடலெண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா சுற்றியும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுலாங்க. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம குழம்பு ரெடி பண்ண வரைக்கும் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு தாங்க இந்த மாதிரி எண்ணெய் தேய்க்கிறது. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே பூரி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா செய்யலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சமாக இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி நல்லா எண்ணெயில் பொரியட்டுங்க. இது ஓரளவு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கு பிறகு 2 பெரிய வெங்காயம் நீள் வாக்கில் இது போல் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயங்க. நீங்கள் ரொம்ப பெரிய சைஸாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் கட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுலாங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
அதுக்கு பிறகு நான் இங்கே 5 பச்சை மிளகாய் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயோட அளவு உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், குறைச்சிக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. பூரி மசாலா கிழங்கு செய்கிறதுக்கு 2 உருளைக்கிழங்க சின்ன குக்கரில் போட்டு நல்லா 3 விசில் விட்டுட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. அந்த மசிச்சு எடுத்து வச்ச உருளைக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. இது போல் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா மஞ்சள் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே பூரி மாவுலேயும் உப்பு சேர்த்துருப்பீங்க, பார்த்துட்டு கரெக்டாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி விட்டுருக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. அதுக்கு பிறகு ஒரு பவுலில் நான் 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு தண்ணி விட்டுட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கிறேங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கணும். இது போல் கட்டிகள் இல்லாமல் கலந்து வச்சுட்டு இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம கலந்து வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சீக்கிரமாக கெட்டியாயிருங்க. கடலை மாவு சேர்த்த கொஞ்ச நேரத்துலையே நல்லா குழம்பு கெட்டியாயிரும். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பூரிக்கு தொட்டுக்கிறதுக்கு அருமையான பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைல் பூரி மசாலா. இப்போ நம்ம இந்த குழம்ப ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு சூப்பராக பூரி எப்படி புசு புசுன்னு சுடலான்னு பார்க்கலாங்க. நம்ம எடுத்து வச்ச மாவு 1 மணி நேரத்துக்கு பக்கமாக நல்லா ஊறிடுச்சுங்க, சாஃப்டாக. இப்போது இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிட்டு நல்லா பூரி கட்டையில் வச்சு நல்லா உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு நீங்கள் ஒரு ஒரு பூரியாக தாங்க உருட்டி சேர்த்துக்கணும். ஒட்டுக்கா நீங்கள் தேய்ச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப காஞ்சிரும், பூரி புஸ்ஸுன்னு வராது. அதுக்கு இது போல் எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு நம்ம தேய்ச்சி வச்ச பூரி மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. மாவு சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுவே நல்லா புஸ்ஸுன்னு வந்துடுங்க.
இது போல் திருப்பி விட்டிங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததையும் நீங்கள் எடுத்துடலாம். இது போல் எல்லா பூரிகளையும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டிங்கன்னா நம்ம பூரி மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. புசு புசுன்னு பூரியும் ஹோட்டல் ஸ்டைல் பூரி மசாலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது போலவே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.